அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நாம் இன்றைக்கி சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட வகுப்பானது எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி சில விதிகள், அதாவது பாதகாதிபதி ஒரு கிரகத்தை பார்க்குது, சரியா? பாதகாதிபதி ஒரு கிரகத்தை பார்க்குது அப்படின்னா அது என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்க போகிறோம். புது முதல்ல பாதகாதிபதி என்ன செய்வார்னா ஆசையை தூண்டுவார். பேராசையை ஏற்படுத்துவதில் பாதகாதிபதிக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. அந்த பேராசையை தூண்டி அட்டமாதிபதியினுடைய தொடர்பு வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். சரியா? ரைட். இப்போது பொதுவாக பாதகாதிபதியும் அட்டமாதிபதியும் ஒருவருக்கு இணைவு பெற்றிருந்தால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அந்த பாவக ரீதியாக. அடுத்து இப்போ வந்து ஒரு பாதகாதிபதி ஒரு பாவத்தை பார்க்குறார், அங்கே ஒரு கிரகம் இருக்குது, உதாரணமாக அங்கே சுக்கிரன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க. அப்போது பெண்கள் சார்ந்த வகையில், வீடு சொத்துக்கள் சார்ந்த வகையில், பணம் சார்ந்த வகையில் நிறைய ஆசைகளை ஏற்படுத்தி பிரச்சனைகளை அந்த பாதகாதிபதி கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ அந்த பாதகாதிபதியினுடைய பார்வையில் ஒரு நீச கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த காரக உறவு இருக்கு இல்லையா, நீசமாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்தின் காரக உறவிற்கு தற்கொலை எண்ணங்களை அதிகமாக கொடுத்துவிடும். சரிங்களா? அப்போ அதனால் பாதகாதிபதியுடைய பார்வையில் ஒரு நீச கிரகம் இருக்கக்கூடாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி, இந்த சம்பவம் எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த பாதகாதிபதிக்கு அல்லது அந்த நீச கிரகத்துக்கு அஷ்டமாதிபதியினுடைய தொடர்பு கிடைக்கும் பொழுது இது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துவிடும். சரிங்களா? இதோட கேதுனுடைய தொடர்பு வரும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சந்திரன் கேது இணைவு இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தற்கொலை எண்ணம் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுக்கும். இப்போது அட்டமாதியினுடைய பார்வையில் சந்திரன் நீசமாகி இருந்து அங்கே கேது வரும்பொழுது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளை, இந்த ம தற்கொலை எண்ணங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த ஜாதகர் அல்லது ஜாதகி சந்திப்பார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே நிறைய டெவலப் பண்ணிக்கலாம் ஒரு விதியை வச்சுட்டு. சரி, அடுத்தது பௌர்ணமி திதி, அமாவாசை திதி. இதில் பிறந்தவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சிறிய ஒரு விதி. என்னென்னா, பௌர்ணமியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வித்தியாசமான டேலண்ட் அவங்ககிட்ட இருக்கும். முதலாவது அவங்க கண்டுபிடிக்கணும். ஏதாவது ஒரு துறையில் அவங்க கண்டிப்பாக புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். என்னென்னா மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், குழம்பிடுவாங்க, நிறைய குழப்பங்கள் வந்துடும். அடுத்து அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் வறுமை வறுமையாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுக்கும். அதுக்கு அடுத்தது அந்த பிற்காலத்தில், சரிங்களா, பிற்காலத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்க போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த வறுமையிலிருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு அவர்கள் செல்வார்கள். சரிங்களா? ரைட் நண்பர்களே, நம்ம மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.